சிம்பிளாக ஈஸியாக paal kesari எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு முதல்ல முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட போட்டுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால். இதுக்கப்புறமா ஒரு கப் ரவை போட்டுக்கலாம். ரவை போட்டுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நம்ம குறைவான அளவில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதே நீங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னா இதே குவான்டிட்டியை நீங்கள் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். ரவையை ரோஸ்ட் பண்ணால் மட்டும்தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த ஸ்டிக்கி இல்லாமல் நமக்கு வரும். தேவைப்பட்டால் நீங்கள் ஆயிலோ நெய்யோ கூட ஊற்றி பண்ணலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா நான் நாட்டு சர்க்கரையிலையும் ரவா கேசரி போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா பேனில் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட மூணு கப் பால் ஊற்றணும். ஏன்னா இது வந்து paal kesari அப்படிங்கிறதுனால பால் பிடிக்கலைன்னா தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் Saffron போட்டுக்கலாம். குங்குமப்பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேசரிக்கு நல்ல ஒரு எல்லோ கலரை கொடுக்கும். கடைசியாக போகிறத விட நம்ம வந்து பால்லையே போட்டு கொதிக்க வைக்கும்போது அதனோட கலர் நல்லா வரும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ ஒரு ஒரு கொதி மட்டும் வரட்டும், ரொம்ப ஓவராக கொதிக்க வேணாம். இந்த ஸ்டேஜில் லோ பண்ணிக்கணும்ல, அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து ரவையை போட்டு கிளறணும். நீங்கள் ஆஃப் கூட பண்ணிடலாம், ஏன்னா கொதிச்சு வந்தோடனே. இப்போ ரவையை போட்டுட்டு நம்ம அப்படியே கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அது பால் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா ஓரளவுக்கு திக்காகும். அதே சமயம் ஓவராக வந்து பீட் பண்ணுற மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. வேகமாக கிளறினீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்டிக்கி ஆகிடும். இதை மூடி ஒரு மூணு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டாக திக்காக வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு கப் சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை, வெல்லம், ப்ரௌன் சுகர் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போது இந்த சுகர் வந்து மெல்ட் ஆகும். ஸோ அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே கட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். அது கட்டி கிடையாது, நம்ம சுகர் போட்டதுனால எல்லாமே மிக்ஸ் பண்ணுறோம். அதனால தான் நம்ம பால் ஊற்றி பண்ணுறதுக்கும் தண்ணி ஊற்றி பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். பால் அப்படிங்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லைட்டாக கட்டி படுற மாதிரி இருந்ததுன்னா கூட இது மாதிரி மரக்கண் கரண்டியில் உடச்சி விட்டுக்கலாம். ஃப்ளேவருக்கு ஏலக்காய், கடைசியாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய், இல்லை அப்படின்னா ஆயில் கூட போட்டுட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள்.
அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இதுக்கு ஃபைனலாக வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டோன்னா அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போ அவ்வளோதான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே கரண்டியில் எடுக்கும்போதே கரண்டியில் ஒட்டாமல் அப்படியே விழும். இதுதான் பதம்னு அர்த்தம். எந்த மேரேஜாக இருக்கட்டும், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இதே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ரவா கேசரியும் சரி, பால் ரவா கேசரியும் சரி, ஒரே அளவு தான். ஒரு கப்புக்கு மூணு கப் பால், ஒரு கப்புக்கு மூணு கப் தண்ணி, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அளவு. அதுக்கப்புறம் நம்ம சுகரை போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். கடைசியாக நெய் ஊற்றிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.